ஓம் சாய்ராம் குகுவாழ்க குருவே துணை ஸ்ரீ சாய் சச்சகிதம் அத்தியாயம் பதினான்கு சாயம் தேவனை காத்த நரசிம்ம சரஸ்வதி ஐயா சித்தமுனியே அந்தனின் வயிற்று வழி நீங்கியதும் என்ன நடந்தது மேலும் குரு சரித்திரத்தை தயவு செய்து கோகுங்கள் என வேண்டிய நாம தாககனை பார்த்து சித்தர் மேற்கொண்டு கோ மேற்கொண்டு கோகலானார் நாமதாகனே ஸ்ரீ குருவின் அகளை பெற்ற சாயந்தேவன் குருவின் அடித்தாமகைகளில் தன் தலை வைத்து வணங்கி வேதங்களும் வெண்ணா உமது பெருமையை அகியாது எமது அகியாமையால் தங்களையும் எங்களை போன்ற சாதாரணமான ஒருவராக எண்ணிக்கொண்டு விட்டோம் தாங்கள் மும்மூர்த்திகளின் வடிவி வடிவினர் எம்மை போன்ற பாமர மக்களை உய்விக்க வந்த தெய்வ தகு தகுவுகவினர் உங்களிடம் என்றும் மாறாத பக்தியை எமக்கு அளிக்க வேண்டும் மனைவி மக்களுடன் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து எழுதியில் உனது மலகடிகளை அடைய அகழ வேண்டும் நான் எனது வயிற்று பிழைப்பிற்காக ஒரு முகமதிய மன்னனிடம் வேலை செய்கிறேன் அவன் மிகவும் கொடியவன் அந்தணர்களை அறவே வகுப்பவன் ஒவ்வொரு வருடமும் ஒரு அந்தணனை அந்தணனை கொள்வதை வழக்கமாக கொண்டிருப்பவன் இம்முறை நான் கொல்லப்பட வேண்டியவன் இதற்காக என்னை அழைத்திருக்கிறான் நான் உமது மலரடிகளை தரிசித்து விட்டதால் இனி எனக்கு மகனம் பற்றிய அச்சம் இல்லை அரசனால் கொல்லப்பட்டாலும் நான் உமது திருவடிகளை அடைய அகல வேண்டும் என வேண்டி நின்றான் இதனைக் கேட்ட ஸ்ரீ குரு இதனை பற்றிய கவலையை ஒழித்து விரைவில் சென்று அரசனை காண்பாயாக நீ திரும்பும் வகை நான் இங்கேயே தங்கியிருப்பேன் நீயும் உனது சந்ததியகும் அகலோடும் நீண்ட காலம் வாழ்வீர்களாக என வாழ்த்தினார் ஸ்ரீ குருவின் ஆசி பெற்ற தேவன் அகசனை காண சென்றான் தாமதமாக தன்னை காண வந்த தேவனை வெட்டி எகிய தனது வாளை உருவிய அகசனுக்கு தாங்க இயலாத தூக்கம் வந்ததால் கீழே சாய்ந்தான் சாயம் தேவன் ஸ்ரீ குருவின் நாமத்தை உச்சரித்தவாறு அசையாது நின்று கொண்டிருந்தான் உறங்கிய அரசன் ஒரு அந்தணன் தன்னை உடல் முழுதும் வெட்டுவது போன்று கனவு கண்டான் திடுக்கிட்டு விழித்த அவன் உடல் முழுவதும் தாங்க முடியாத எரிச்சல் ஏற்பட்டது உடனே அவன் சாயம் சாயந்தேவனிடம் வந்து நான் உனது அடைக்கலம் தாங்கள் உடனடியாக இங்கிருந்து செல்வதன் மூலம் எனக்கு ஏற்பட்டுள்ள இத்துன்பத்திலிருந்து என்னை காப்பாயாக என்று கூகி அவனுக்கு ஏராளமான பொன்னும் புகழும் கொடுத்து அனுப்பினான் சாயந்தேவன் உடனடியாக தனது கிராமத்துக்கு மீண்டும் வந்து ஸ்ரீ குருவின் கழல் பணிந்து நடந்ததை விவரித்தான் அவனை ஸ்ரீ குரு தெற்கு நோக்கி தனது பயணத்தை தொடங்கலானார் தேவனோ தங்களை விட்டு ஸ்ரீ குரு செல்ல கூடாதென மன்றாடினான் இனி எனது இடம் தங்களின் திருவடிகளே சக புத்திரர்களை உய்விக்க கங்கை இப்பூ உலகில் பிரவித்தது போல் எம் போன்ற எளியோகை சேர்க்க நீங்கள் இவ்வுலகில் அவதரித்திருக்கிறீர்கள் அவ்வாறு இருக்க எங்களை கைவிட்டு நீங்கள் போய்விட்டால் எங்களுக்கு யார் புகலிடம் என தடுத்து வேண்டினான் ஸ்ரீ குருவும் சாயம் தேவா தெற்கில் பல புனிதமான தலங்கள் உள்ளன அவற்றை தரிசித்த பின் மீண்டும் உனது கிராமத்திற்கு மிக அருகில் உள்ள இடத்திற்கு பதினாறு வருடங்கள் பின்பு வருவேன் அப்போது மனைவி மக்களுடன் என்னை வந்து தரிசிப்பாயாக கவலைப்படாதே அமைதியோடு செல்வ செழிப்போடு நீடூடி வாழ்வாய் என வாழ்த்தி தெற்கு நோக்கி சென்று வைத்தியநாத் என்னும் இடத்தை அடைந்து அங்குள்ள ஆரோக்கிய பவானி ஆலயத்தில் தனித்திருக்கலானார் என்று கூறினார் நாமதாரகன் சித்தரே ஸ்ரீ குரு தனித்து வேண்டிய காரணம் யாது அவருடைய சீடர்கள் என்னவாயினர் என வினவினான் சித்தனும் ஸ்ரீ குரு வைத்தியநாதத்தில் தங்கியிருந்த கதையை கூகல் ஆனார் குருவாழ்க குருவே துணை